ரொம்ப திறமையை சார்ந்துதான் இருப்பாங்க. அவர்களினுடைய தொழில்நுட்பம் சார்ந்து, அதாவது ஒரு விஷயத்துல எப்படி ஒரு டாக்டிக்கா செயல்படணும், எப்படி ஒரு டெக்னாலஜி இல்லாத நெகட்டிவான விஷயங்களெல்லாம் சந்திச்சிருப்பீங்க.
இருந்ததுனால சில தேவையில்லாத
இப்போ பாத்தீங்கன்னா அதுல இருந்தெல்லாம் நீங்க புரிஞ்சுட்டு நம்ம யார்கிட்ட எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக சில சூதுவாதான். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறார். அந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு கர்வமா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அதாவது சூடா இருக்கும், ஃபாஸ்டா இருக்கும், அதே சமயத்துல ஒரு அதிகாரம்ன்றது அதிகமாக இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த சீருடை உத்தியோகத்துல இருக்கிறாங்களோ, அதாவது டிஃபென்ஸ், நேவி, ஆர்மி, அடுத்து போலீஸ் உத்தியோகம், அடுத்து தீயணைப்பு துறை, இந்த மாதிரியான ஒரு துறை சார்ந்து ஒரு சீருடை சார்ந்து ஒரு தொழில இருக்கிறீங்களோ, வேலையில இருக்கிறீங்களோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த செவ்வாய்ன்றது ரொம்ப ஆதிக்கம் நிறைந்த ஒரு கிரகமாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த செவ்வாயாகப்பட்டது உங்களுடைய கன்னி ராசியின் மீதே பயணிக்கும் போது சில தில்லான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதாவது எதையுமே துணிஞ்சு செய்வோம், துணிஞ்சு இறங்குவோம் அப்படின்ற மாதிரியாக அந்த துணிச்சல்ன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. பொதுவாகவே கன்னிராசி என்பர்கள் ரொம்ப துணிச்சல் மிக்கவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. கன்னிராசி என்பர்கள் துணிச்சலே கிடையாது, ரொம்ப திறமையை சார்ந்துதான் இருப்பாங்க. அவர்களினுடைய தொழில்நுட்பம் சார்ந்து, அதாவது ஒரு விஷயத்துல எப்படி ஒரு டாக்டிக்கா செயல்படணும், எப்படி ஒரு டெக்னாலஜி வைஸ் அதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியாகலாம் அந்த தொழில்நுட்பம் சார்ந்துதான் இவர்களுடைய குணநலன்களும் இருக்கும். அதே சமயம் அந்த அறிவு திறன்றது அதிகப்படியாக இருக்கும். ஒரு ஞானம் மிக்கவர்னே சொல்லலாம் இந்த கன்னிராசி என்பர்களை. ஒரு சில விஷயத்துல உடனே கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். அந்த கோபமோ தேவையில்லாத ஒரு பேச்சுக்களோ ரொம்ப ஒரு அடாவடித்தனமோ இதெல்லாம் இந்த கன்னிராசி என்பர்களினுடைய குணங்களே கிடையாது. ஆனா இந்த ஆவணி மாதத்துல இந்த மாதிரியான குணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களை யார் பார்த்தாலும் கொஞ்சம் எதிர்த்து பேசுறது, ஏன்னா இது நாள் வரைக்கும் எதிர்த்து பேசாம இருந்ததுனால சில தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இப்போ பாத்தீங்கன்னா அதுல இருந்தெல்லாம் நீங்க புரிஞ்சுட்டு நம்ம யார்கிட்ட எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக சில சூதுவாதான சில விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். அதே செவ்வாய் அஷ்டமாதிபதியும் கூட இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பேசுறதுனால என்ன வரப்போகுது? சில பிரச்சனைகளும் வரும்.
தேவையில்லாத வழக்குகளும் வரும், தேவையில்லாத கடன் தொந்தரவுகளும் வரும். இந்த காலகட்டம் நீங்க வீடு மனையெல்லாம் வாங்கி போடக்கூடாது. மனை வாங்குனீங்க அப்படின்னா அதுல பெரிய அளவுக்கு சிக்கல்ல மாட்டிப்பீங்க. அந்த செவ்வாய் லக்னத்திலயோ இல்ல சந்திரன் மீதோ பயணிக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு செய்யறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஒரு குறைந்த விலையில ஒரு 4 ஏக்கர் நிலம், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 10 சென்ட் நிலம், இந்த மாதிரியாக மனைகளா வாங்குறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் வரும். குறைந்த விலையில வருது அப்படின்னாலே நீங்க என்ன நினைக்கணும், அங்க நம்ம ஏமாற்றப்படுறோம், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நம்ம உள்ளாக போறோம் அப்படின்ற மாதிரியாக சில விஷயங்கள் உங்களுக்கு அமைப்பாக இருக்கும். அதனால அதுலலாம் ரொம்ப நீங்க கவனம் செலுத்தாமல் உங்களுடைய உத்தியோகத்துல மாத்திரம் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம், இந்த ஆவணி மாதத்துல இந்த கன்னிராசி என்பவர்கள் நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் உத்தியோகத்துல, வேலையில, உங்களுடைய தொழில்ல, இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்கன்னாலே போதும். மிகப்பெரிய ஒரு சவால்களை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை அப்படின்றது அதிகப்படியாக வரும். இந்த காலகட்டம் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை எப்போதுமே ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு போயிடு நீ வீட்டுக்கு, ஏதாவது ஒண்ணு இந்த ப்ராஜெக்ட இந்த மாதிரியாக கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரியாக உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் அந்த வேலைகளை ரொம்ப திறம்பட செய்யணும்னு நினைச்சு நினைச்சு அதுல ரொம்ப ஓவரா இன்வால்வ்மெண்ட் ஆகி உங்களுடைய திறமைகள் எல்லாமே அங்க பாதிக்கப்பட்டுரும். அந்த திறமைக்கு ஏற்ற சன்மானம் கொடுக்க போறாங்களா? அதுவும் கிடையாது இந்த கன்னிராசி என்பர்கள். ஏன்னா நீங்க வாயை திறந்து கேட்டாதான் சில விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். ஆனா அந்த கன்னிராசி என்பர்கள் எதையுமே வாயை திறந்து கேட்கவே மாட்டாங்க. வாயை திறந்து கேட்டாலே அதை ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவா நினைப்பாங்க. ஏன்னா அது உயரதிகாரிக்கு தெரியாதா நான் என்ன வேலை பாக்குறேன், நான் என்ன செய்யறேன், அவருக்கே கொடுக்கணும்னு தெரியாதா, நம்ம கேட்டாதான் போய் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரியாக அந்த ஈகோன்றது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றத மிக அதிகப்படியாக விரும்புவோர்கள் இந்த கன்னிராசி என்பர்கள். அதனால உங்களுடைய திறமைகள் உங்க கையில இருந்தாலும் அதற்குண்டான ஒரு உழைப்புகள் உங்ககிட்ட இருந்தாலும் அதற்குண்டான ஒரு வருமானங்கள் கண்டிப்பா கிடையாது. அதனால ரொம்ப சில விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. அதனால வேலையில ரொம்ப கவனமா இருங்க. வெளிநாட்டு வேலைக்கு நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதுலலாம் நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். அங்க வேலை வாய்ப்பு முழுமையா கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புல நல்ல மதிப்பு மரியாதை, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட், இது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மாதம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து உங்களுடைய திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரங்கள்.
திருமண வாழ்க்கை புதுசா அமையுது அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையில நிறைய பெரிய மாற்றங்கள் இந்த காலகட்டம் வரும். அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல அந்த திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல அனுபவங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ சந்திரன் மீதே செவ்வாய் பயணிக்கும் போது பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர் உங்களை ரொம்ப அருமையா புரிஞ்சு நடந்துப்பார், ரொம்ப பாசமா இருப்பார். மேடம் ஒரு மாதத்துக்கு தான் இருப்பாரா, அதுக்கப்புறம் எல்லாம் இருக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த செவ்வாய் உங்களுடைய ராசியில எத்தனை மாதத்திற்கு இருக்குதோ 45 நாட்களுக்கு தான் இருக்கும். அதனால அந்த நாட்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான மாற்றங்கள் வரும். அதனால இந்த இடத்துலயே நீங்க சில சாதிக்க வேண்டிய விஷயத்தை சாதிக்கணும். உங்களுக்கு தான் நிறைய ஒரு அந்த ஒரு கவுன்சிலிங்லாம் நல்லா பண்ண தெரியும். இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒருத்தவங்க கிட்ட நம்ம எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கிட்டா அவங்க கிட்ட இருந்து காரியம் சாதிக்கலாம் அப்படின்றதெல்லாம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக தெரியும். அதனால அந்த மாதிரியான நேரம் இருக்கும்போது கண்டிப்பாக சில விஷயங்களை நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. புதிதாக திருமணம் முயற்சி செய்யறவங்களுக்கும் நல்ல ஒரு திருமண வாய்ப்புகள் வரும். இரண்டாவது திருமணமும் நல்ல அமைப்பாக தான் இருக்கு. இரண்டாவது திருமணத்துல சில ஒரு கண்டிஷன்ஸ்ன்றது இருக்கும். உங்களுடைய ஜாதகப்படியோ உங்களுடைய கோச்சார நிலவரப்படியோ நீங்க குழந்தைகளோடு தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கும். அதனால அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஆவணி மாதத்துல இருந்து நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். நான் மேல சொன்ன சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.